Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல சேமிப்பின் பயன்கள் கட்டுரை தான் பார்க்க போறோம். நம்ம சேமிக்கிறதோட பயன்கள் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சேமிப்பின் பயன்கள் கட்டுரை. குறிப்பு சட்டகம். குறிப்பு சட்டகம்னா என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னென்ன டாபிக்ல இந்த கட்டுரையை டிரைவ் பண்ண போறோமோ அது எல்லாத்தையுமே அந்த டாபிக்ஸ் எல்லாமே நம்ம ஃப்ரண்ட்லயே கொண்டு வந்துடணும். அது பேர் தான் குறிப்பு சட்டகம் சொல்லுவோம். நீங்க எக்ஸாமுக்கோ இல்ல காம்படிஷனுக்கோ எப்போ கட்டுரை எழுதினாலும் கம்பல்சரி இந்த குறிப்பு சட்டகம் இல்லாம எழுதாதீங்க. இந்த குறிப்பு சட்டகத்துக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம ரைட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம், முன்னுரை, சேமிப்பு என்பது, சேமிப்பின் முக்கியத்துவம், சேமிப்பின் பயன்கள், எதிர்காலத்தை வளமாக்கும் சேமிப்பு பழக்கம், முடிவுரை. ஸோ இந்த டாபிக்ஸ்லாம் நம்ம இப்ப கட்டுரையை டிரைவ் பண்ண போறோம். ஓகேங்களா? முன்னுரை. முன்னுரை. சிறு துளி பெருவெள்ளம் என்ற பழமொழியானது சிறுக சிறுக சேமிப்பதன் பயனை எடுத்து காட்டுகின்றது. நாம் இன்று சேமிப்பவையே நாளை நாம் நிம்மதியாக வாழ்வதற்கான வழியாகும். அந்த வகையில் மனிதனானவன் சேமிப்பின் அவசியத்தை உணர்ந்து செயற்படுதல் வேண்டும். இக்கட்டுரையில் சேமிப்பின் பயன்கள் பற்றி காணலாம். சேமிப்பு என்பது நமது வாழ்வில் சம்பாதித்தவற்றிலிருந்து ஒரு பகுதியை சேமித்து வைத்தலே சேமிப்பாகும். அதாவது நம் வருமானத்தின் ஒரு பகுதியை சேமித்து வைக்கும் போதே நம்மால் சிறப்பாக வாழ முடியும். சேமிப்பதன் மூலமாக வீணான செலவை தவிர்ப்பதோடு நமது எதிர்காலத்தை வளமாக்க முடியும். சேமிப்பின் முக்கியத்துவம்.
நாம் வறுமையில் இருந்து நீங்கிக் கொள்வதற்கான ஒரு வழியாக சேமிப்பு காணப்படுகின்றது. மேலும் சேமிப்பின் மூலமாகவே நம்மால் எதிர்காலத்தில் முன்னேற முடியும். அதே போன்று பிறரை சார்ந்து வாழாது சுயமாக வாழ்வதற்கான ஒரு பாதையை உருவாக்குவதாகவும் அச்சமின்றி நமது அன்றாட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்தல் என்பவற்றினூடாக முக்கியத்துவம் பெற்று சேமிப்பானது விளங்குகின்றது. சேமிப்பின் பயன்கள். நாம் அன்றாடம் சிறிது சிறிதாக சேமித்து வைக்கும் சேமிப்பானது வாழ்வில் நமக்கு ஏற்படும் பல்வேறு வகையான கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கின்றது. அவசர தேவைகளின் போது நமக்கு துணை நிற்கும் ஒன்றாக சேமிப்பு காணப்படுகின்றது. மேலும் நாம் விரும்பிய பொருட்களை பிறர் தயவின்றி வாங்கிக் கொள்ள நம் சேமிப்பே உதவுகின்றது. பிறரிடம் கடன் கேட்டு பின்னர் கடன் கொடுக்க முடியாமல் சங்கடப்படும் நிலையை தவிர்ப்பதோடு வீணான ஆடம்பர செலவுகளையும் தவிர்த்து கொள்ள சேமிப்பினாலேயே முடிகின்றது. சேமிப்பு பழக்கமானது நமக்கு மாத்திரமின்றி பிறருக்கும் உதவக்கூடியதொரு நிலையை ஏற்படுத்துகின்றது. மேலும் மருத்துவ தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் உதவுகிறது. எதிர்காலத்தை வளமாக்கும் சேமிப்பு பழக்கம். நாம் வாழும் சூழலில் நமது எதிர்கால சந்ததியினரும் பயன்பெறும். நாம் வாழும் சூழலில் நமது எதிர்கால சந்ததியினரும் பயன்பெறும் நோக்கில் வாழ்வதன் மூலமே நாம் சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். இன்று பலர் தாம் உழைப்பவற்றை அன்றே வீண் செலவு செய்பவர்களாக காணப்படுகின்றனர். ஆனால் இன்னும் சில மனிதர்கள் நாம் உழைப்பவற்றை எதிர்காலத்தின் தேவை கருதி சேமித்து வைக்கின்றனர். அந்த வகையில் நாம் சேமிக்கும் ஒவ்வொன்றும் நமது எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக்க வல்லனவாகும். நாம் சேமிப்பவை பணமாக மாத்திரமல்லாமல் வளங்கள், உணவுகள் என பல்வேறு வகையில் சேமித்து வைப்பதன் மூலமாக நமது எதிர்கால வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். அதனோடு சேமிப்பின் அவசியம் பற்றி பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு எடுத்துரைப்பதோடு மட்டுமல்லாது சிறுவயது முதலே பிள்ளைகளுக்கு சேமிப்பதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். முடிவுரை. ஒரு மனிதனுடைய வாழ்வானது சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் திகழ வேண்டுமாயின் சேமிப்பே அவனுடைய வாழ்வின் அடிப்படையாக காணப்பட வேண்டும். மேலும் பல்வேறு கடினமான சூழலிலும் நமக்கு உதவக்கூடியதான ஒரு முறைமையாக சேமிப்பே திகழ்கின்றது. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்துல கால் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ JESY spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.